நியூ சிலபஸ் வந்து கஷ்டமா ஈஸியா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, வரக்கூடிய எக்ஸாமில் கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து நமக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB Geography வந்து பார்க்க போகிறோம். ஸோ புவியியலை பொறுத்த மட்டும் சிலபஸை பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி வெதர் கண்டிஷனாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி இருக்குது. ஒரு காலகட்டத்தில் PGTRB ஜியாகிரபிக்கு வந்து Tamil medium and English medium new சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் நியூ சிலபஸ் வைஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா வரக்கூடிய PGTRB எக்ஸாமை நம்ம ஈஸியாக அப்ரோச் பண்ணி நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் இதே நாளில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக நம்ம வேலை பார்க்கலாம். சேம் டைம் வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்த மெயின் பேப்பரை வந்து திருத்துவாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? சேம் டைம் நியூ சிலபஸ் வந்து கஷ்டமாக ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் அதை எப்படி பார்க்கிங்களோ அதை பொறுத்து வந்து ஈஸி. ஓகேவா? என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் சொன்னாங்க, என் சொந்தக்காரன் சொன்னான், அவன் சொன்னான், இவன் சொன்னான், அது வந்து கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான சிலபஸை எடுத்து 1 or 2 time read பண்ணுங்க. ஒரு 3 டைம் ரீட் பண்ணுங்க. நீங்கள் ரிப்பீட்டடாக ரீட் பண்ண ரீட் பண்ண இது வந்து நம்ம யூஜியில் படித்தோம், இது வந்து நம்ம பிஜியில் படித்தோம், இது வந்து ரெஃபரன்ஸ் புக்கில் வந்து பார்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரிமெம்பராகவும் நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக வந்து ஒரு டாப்பிக்கை அசஸ் பண்ணலாம். ஓகேவா? சேம் டைம் சிலபஸை பாருங்கள். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள். எதுவுமே பார்க்காம டைரெக்டாக வந்து நான் PGTRB படிக்கேன், பிஜி புக்கை படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது. Syllabus must importance. சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, வரக்கூடிய எக்ஸாமில் கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து நமக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஓகேவா? அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம். அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம். ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக டீச்சிங் ஃபீல்டு இல்லாமல் நான் டீச்சிங் ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது பேசிக்கான அப்டேட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB Geography வந்து பார்க்க போகிறோம். ஸோ புவியியலை பொறுத்த மட்டும் சிலபஸை பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதாவது இப்போ நியூ சிலபஸ் வந்து பார்க்கும்போது பிசிக்கல் ஜியாகிரபினா என்ன, அதே மாதிரி ஹியூமன் ஜியாகிரபினா என்ன, அதாவது மனித புவியியல்னா என்ன. இந்த மனித புவியியலை பொறுத்த மட்டும் நிறைய அப்டேட் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஒன்று நடந்து போவோம், அப்படி இல்லைன்னா மாட்டு வண்டியில் போவோம், அதுவும் இல்லை அப்படின்னா சைக்கிளில் வந்து போவோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பைக் இருக்குது, ஸ்கூட்டி இருக்குது, கார் இருக்குது, ட்ரெயின் இருக்குது, பஸ் இருக்குது, ஃப்ளைட் இருக்குது, அதுவும் இல்லை அப்படின்னா கப்பலில் போயிட்டுருக்கோம். அப்படி பார்க்கும்போது இது எல்லாத்துக்குமே எது தேவைப்படுது அப்படின்னா மேப்பு வந்து தேவைப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மேப்போட பயன்பாடு வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த வீடியோ தொகுப்பில் ஜியாகிரபி பற்றி பார்க்க போகிறோம். சேம் டைம் PGTRB ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் நீங்கள் தமிழ் மீடியம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி New Syllabus Wise தமிழ் மீடியத்துக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஈஸியாக அசஸ் பண்ணி படிக்க முடியும். சேம் டைம் வந்து தமிழ் மீடியத்தில் படித்து நீங்கள் நல்ல மார்க் எடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே வந்து வாங்க முடியும். அதே மாதிரி English மீடியத்தில் படித்தாலுமே நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, தமிழ் மீடியத்தில் படித்தாலுமே நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. ரெண்டு மீடியத்துலையுமே நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்கிடலாம். ஓகேவா? ஸோ இந்த PGTRB ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் நம்முடைய அகாடமி சார்பாக ஜேம்ஸ்ரெனெல் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஜேம்ஸ்ரெனெல் பேஜை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க இந்த New Syllabus Wise Geography சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து அந்த குரூப்பில் அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? இப்போ சிலபஸ் பார்க்கலாம். சிலபஸை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் பிசிக்கல் ஜியாகிரபினா என்ன, அதே மாதிரி கிளைமட்டாலஜினா என்ன, ஓசனோகிராபினா என்ன, இந்த ரெண்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய நாடு வந்து ஒரு நாடு. அப்படி பார்க்கும்போது இப்போ உள்ள சுச்சுவேஷனில் பார்க்கும்போது வந்து பார்த்தோன்னா கிளைமேட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி வெதர் கண்டிஷனாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி இருக்குது. ஒரு காலகட்டத்தில் இந்த மாதம் மழை பெய்யும் அப்படின்னா மழை பெய்யும், இந்த மாதம் வெயில் அடிக்கும் அப்படின்னா நல்லா மண்டையை பொழந்து கட்டும். அப்படி பார்க்கும்போது இப்போ உள்ள சுச்சுவேஷனில் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மழையும் பெய்ய மாட்டேங்குது, வெயில் மட்டும் அடிச்சுன்னு இருக்குது. அப்படி பார்க்கும்போது அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் மக்கள் தொகை பெருக பெருக ஒரு கிராமம் வந்து சிட்டி ஆகுது, சிட்டி வந்து ஒரு மாபெரும் சிட்டியாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ சென்னையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1997 2010 வரைக்குமே வந்து கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கும், டிராஃபிக் எதுவுமே இல்லாமல் இருக்கும். பட் அவ்வளோவா இருக்காது, இப்போ உள்ள மாதிரி இருக்காது. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து மார்னிங் 7 o'clockலேருந்து ஒரு 10 o'clock வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. அப்போ என்ன, மக்கள் தொகை பெருக்கம் வந்து அங்கே நெருக்கடியாக இருக்குது.
அப்போ அதை பற்றி படிக்கணும். சேம் டைம் வந்து ஒரு கிராமத்துல இருந்து ஒரு மாணவன் மாணவியோ ஒரு ஆணோ பெண்ணோ வந்து தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்காக சமுதாய வளர்ச்சிக்காக ஒரு இடம் விட்டு இடம் போகிறாங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்துல வந்து மக்கள் தொகை வந்து பெருகுது. அந்த இடம் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இட நெருக்கடி வந்து ஏற்படுது. அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சார் ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஜியாகிரபி, அதாவது புவியியல் மாற்றங்கள் வந்து எப்படி இருக்குது, அதனுடைய கோட்பாடுகள் என்ன, சிந்தனைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அடுத்து நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் இப்போ சென்னையாக இருக்கட்டும், நம்ம மும்பை, டெல்லி எக்ஸெட்ரா எதாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை வளர்ச்சிக்காக வந்து நிறைய மேம்பட்ட திட்டங்கள் வந்து கொண்டு வராங்க. அப்போ அதை பற்றி படிக்க போகிறோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய நாட்டில் நம்ம இந்தியாவாக இருக்கட்டும், அமெரிக்கா எக்ஸெட்ரா எந்த நாடாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நாடு வளர்ச்சி பெறணும், தன்னுடைய மக்கள் வந்து பொருளாதாரத்தில் வந்து நல்லா முன்னேற்றமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதை பற்றி படிக்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகை பெருக்கத்தால் புவியியல் அமைப்புகள் வந்து எப்படி பாதிக்கப்படுது அதை பற்றி படிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜியாகிரபி ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவினுடைய புவியியல் எப்படி இருக்குது, தமிழ்நாட்டினுடைய புவியியல் அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நடந்து போனோம், யாராவது ஆப்போசிட்டில் நடந்து வருவாங்க, அவங்க கிட்ட வந்து வழிகட்டு போவோம். இப்போ உள்ள மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மேப் போட்டு நம்மளே வந்து போக மாட்டோம். ஆப்போசிட்ல யாராவது வருவாங்க, கேட்டு கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா போக வேண்டிய இடத்துக்கு வந்து போய் சேருவோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்குறோம் அப்படின்னா டக்குன்னு கூகுள் மேப்பை வந்து அடிக்கும், இல்லைன்னா ஊபர் ஏதாவது புக் பண்ணுறோம், டக்குன்னு நம்ம வீட்டுக்கு வந்து போயிடுறோம். பட் அப்போ வந்து அப்படி கிடையாது. ஸோ அதை பற்றி படிக்க போகிறோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேட்டலைட்டு, டிஜிட்டல் இமேஜ் எதுவுமே வந்து கிடையாது. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சேட்டலைட் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். அப்போ அதனுடைய பயன்பாடுகள் என்ன, ஜிபிஎஸ்னா என்ன, ஜிஎஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து 10 யூனிட்டுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த சிலபஸ் ஈஸியாக கஷ்டமானு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா முழுக்க முழுக்க மனிதனுடைய புவியியல் பண்பாடுகள் என்ன, மனிதனால இந்த பூமி புவி அமைப்பு வந்து எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு, அப்ப இருந்த புவியியல் அமைப்புக்கும் 2025 இருக்கக்கூடிய புவியியல் அமைப்புக்கும் வந்து எவ்வளவு டிஃபரெண்ட் இருக்கு, காலநிலை வந்து ஏன் மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி A to Z வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த சிலபஸை பொறுத்த மட்டும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த சிலபஸை பார்க்கும்போது என்னடா இவ்வளோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி நானுமே வந்து மலைச்சு பார்த்தேன். பட்டு 1 or 2 time வந்து ரிப்பீட்டடாக ரீட் பண்ண ரீட் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா இது ஈஸி தானே. இதில் இந்த பொலிட்டிக்கல் ஜியாகிரபின்னு ஒன்று இருக்குது. இந்த பொலிட்டிக்கல் ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் நிறைய பேர் கால் பண்ணி கேட்டாங்க, சார் இதுக்கான புக்கு நான் தேடி பார்த்தேன் எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம இந்திய நாடு இருக்குது. நம்ம இந்திய நாடு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து நாடான ஒரு சில நாடுகளோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நாட்டு எல்லைகளை வந்து பகிர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ அதை பற்றி வந்து இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸில் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி சார்க் அமைப்புனா என்ன, ஏசியன் அமைப்புனா என்ன, யூரோப் யூனியன் டெரிட்டோரினா என்ன அப்படிங்கிற மாதிரி அதை பற்றியுமே வந்து இதில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம இந்திய நாட்டுக்கும் பக்கத்தில் உள்ள நாடுகளுக்கும் அதே மாதிரி வேற ஒரு நாட்டுக்கும் உள்ள உறவு முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி படிக்கக்கூடியதான் இந்த பொலிட்டிக்கல் ஜியாகிரபி. இது ஈஸியாக கஷ்டமானு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா ஒரு நாடு வளரணும் அப்படின்னா தன்னிச்சையாக வந்து பார்த்தீங்கன்னா வளர முடியாது. ஒரு நாட்டோட சப்போர்ட்டால வந்து வளர முடியும். ஏன்னா நம்ம தனியாக போராடணும் அப்படின்னா நம்ம வீட்டை மட்டும்தான் முன்னேற்ற முடியும். ஆனால் ஒரு ஒற்றுமையோட போராடணும், ஒரு சப்போர்ட்டோட போராடணும் அப்படின்னா நாடு வந்து மாபெரும் வளர்ச்சி இருக்கும். அப்படி பார்க்கும்போது நம்ம இந்திய நாடு வந்து பக்கத்து நாடான எந்தெந்த நாட்டோட வந்து உறவு முறையை வந்து மேம்படுத்திக்கிட்டு இருக்கு, எந்தெந்த நாட்டோட வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சியை வந்து வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி படிக்கக்கூடியதான் இந்த பொலிட்டிக்கல் ஜியாகிரபி. ஓகேவா? Must importance. Okay, எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் வந்து புக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம தான் வந்து தேடி போகணும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி ஜியாகிரபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம்ஸ் ரெனால் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சேம்ஸ் ரெனால் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிஜிடிஆர்பி ஜியாகிரபி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து கொடுப்போம். தமிழ் மீடியம்னா தமிழ் அப்டேட் ஆகும், இங்கிலீஷ்னா இங்கிலீஷில் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக டெஸ்ட் பேஜ் இருக்குது. அதில் தமிழ் தகுதி தேர்வுக்கான டெஸ்ட் மட்டும் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். கரண்ட் அஃபேர் ஜிகே கல்வி உளவியல் அந்த குரூப்பில் வந்து அது சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வரும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்து நீங்கள் எந்த பாடமோ அந்த பாடத்துக்கான தனித்தனி குரூப் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜியாகிரபி அப்படின்னா சேம்ஸ் ரெனால் பேஜ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா ஆலன் டூரிங் பேஜ், தமிழ் அப்படின்னா பாரதிதாசன் பேஜ், English அப்படின்னா ஜாப்ரி ஜாசர் பேஜ், மேக்ஸ் அப்படின்னா ராமானுஜம் பேஜ் அப்படிங்கிற மாதிரி தனித்தனி குரூப் இருக்கு. ஆனால் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா காமனாக வந்து தமிழ் தகுதி தேர்வு எல்லாத்துக்குமே காமன், கல்வி உளவியல் பொதறிவு வந்து எல்லாத்துக்குமே காமன். அதில் வந்து எல்லாருமே ஒன்றா இருப்பீங்க. ஆனால் பாடத்தில் மட்டும் எல்லாருமே தனித்தனியாக இருப்பீங்க. ஓகேவா? ஸோ நம்ம அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி ஜியாகிரபிக்கு வந்து Tamil medium and English medium new சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ கரண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜியாகிரபிக்கு வந்து ஜியாகிரபி சம்மந்தப்பட்ட ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து எதுக்கு அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம படித்து முடிச்சுட்டு ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருப்போம், வேலை பார்க்காம வீட்டில் இருந்துட்டு இருப்போம். நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக டீச்சிங் ஃபீல்டு படிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ப்ரைவேட் செக்டரில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம டக்குன்னு வந்து ஒரு டாப்பிக்கை படிக்கணும் அப்படின்னா நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. அப்போ ஃபவுண்டேஷன் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதாவது அடிப்படை வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கு அதே அந்த டெஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட். ஓகே, இது எல்லாமே வந்து 6 to 12 வரைக்கும் உள்ள ஜியாகிரபி லெசன்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த சிலபஸ் வைஸ் வந்து ஒரு சில பேசிக்கான அடிப்படை தகவல் என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பொலிட்டிக்கல் ஜியாகிரபி இருக்குது அப்படின்னா பொலிட்டிக்கல் ஜியாகிரபியில் வந்து சார்க் அமைப்புனா என்ன, ஏசியன் அமைப்புனா என்ன, இயூனா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அடிப்படையான ஒரு இது இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து நம்ம டிகிரி லெவலில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நீங்கள் பிஜிடிஆர்பி ஜியாகிரபி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் நம்ம அகாடமியில் அவைலபிளாக இருக்குது, English மீடியம் நம்ம அகாடமியில் அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டாக உங்களுக்கு வந்து மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதே மாதிரி அந்த மெட்டீரியல் இருந்து டெஸ்ட் பேட்சுமே நடத்துவோம். அதை நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB, geography, Tamil medium, English medium preparation பண்ணக்கூடிய அனைத்து ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி ஜியாகிரபியில் வந்து யூனிட் 1 வந்து நம்ம எப்படி படிக்கணும், எப்படி படித்தோம் அப்படின்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.